லெஜெண்ட்ஸுக்கெல்லாம் வயசெல்லாம் கிடையாது சார். என்ன அது இந்த டயலாக் டெலிவரியில ஸ்பீட் இன்னும் ஜாஸ்தி ஆயிடுது. நிஜமாவே unbelievable. Please give a big hand to him. அதுக்குமா பாடுறீங்கன்னா ஒவ்வொரு தரம் பாடுற சமயத்துல இன்னும் கொஞ்சம் மெருகேறும், இன்னும் கொஞ்சம் பாலிஷ் ஆகுன்றா. அந்த மாதிரி நீங்க ஒரு 1000 ஷோஸ் 2000 ஷோஸ் இந்த drama வை பண்ணியிருக்கிறதுன்றது இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ்ல இன்னும் ஒரு கலர், இன்னொரு ஷேட் கூட தான் தெரிஞ்சது. அவ்வளவு என்ஜாய் பண்ணேன்.
நான் இங்கே வரது ஸ்பீச் ஒரு 2 மினிட்ஸ் பேசுகிறேன்னு சொன்னார். சரி ஓகே, என்ன பேசலாம் YGM sir பற்றி? ஒரு சின்ன கூகுள் பண்ணேன் நான். வேர்ல்டு ஸ்டேஜில் பெஸ்ட் டைரக்டர் ஆக்டர் யார்? ஒரு லாரன்ஸ் ஆலிவர் அந்த மாதிரி ஒரு பேர் வந்தது. இந்தியன் ஸ்டேஜில் ஒரு கிரீஷ் கார்னாட், ஒரு உத்பல் தத், பிருத்விராஜ் கபூர் அந்த மாதிரி பேர் வந்தது. Tamil stage K Balachander, V Sahasranamam, YG Parthasarathy. Then I said current Tamil stageல who is the biggest actor director? One name, first name, YG Mahendran.
ஏன் இதை சொன்னா, நடிகர் திலகத்தின் அபிமானி YG மகேந்திரன் அவர்கள். சின்ன வயசுல 7 வயசுல இருந்து நான் பார்த்த நகைச்சுவை நாடகங்கள்னா YG மகேந்திரன் அவருடைய drama மட்டும்தான். நான் பார்த்த நாடகம் வந்து flight number 172, Hare Rama Hare Krishna, infect murder, அதுக்கப்புறம் வந்து இந்த ரகசியம் பரம ரகசியம். என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அந்த காலத்துல இந்த காலத்துல இருந்து அப்படியே ஒரே எனர்ஜி. அந்த எனர்ஜி எப்படிதான் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸும், இப்ப தமிழ் சினிமா இருக்கிற ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸும் வந்து YG மகேந்திரன் சார் drama வை பார்த்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். என்னங்க என்ன எனர்ஜிங்க, அப்படியே அசந்துட்டேன் நான் உட்கார்ந்து.
A man who has performed a role continuously for not 50 days, 50 shows, 50 months, but 50 years is not a joke. I don't think anybody has done this. In the Guinness Book of Records, this has to be entered on behalf of United Amateur Artists and Tom Medias and the next generation of artists whom he has trained. If you noticed, இன்னைக்கு நாடகத்துல எங்க எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க சீன்ல அந்த கைத்தட்டல் வந்ததுன்னா அதுக்கு அவரோட ட்ரைனிங் தான் காரணம்.
Honestly, I was just thinking, என்னடா இது, ஒரு மனுஷன் வந்து ஒரே பிளே 50 வருஷம், ரவி சொன்ன மாதிரி 25 வயசுலயும் 25 இயர் ஓல்டு அதே மாதிரி நடிச்சிருக்கான், 75 வயசுல அதே மாதிரி நடிக்கிறான். அண்ட் வந்து அந்த drama keeps going on. And let me be very honest, dear friends, எப்படின்னா இந்த ஸ்டேஜ் பிளே வந்து இன்னும் லைவா வச்சிருக்காங்கன்னா மகேந்திரா மாதிரி ஆளுங்க தான். That is the most important thing. See, stage பிளேல இருந்தா நிறைய பேர் சினிமாக்கு வந்திருக்கா. இப்ப இந்த ஸ்டேஜ் பிளேவே ஒரு மாதிரி நல்லிஃபை ஆயிட்டு வருது. அதுலயும் அந்த காம்படிஷன், அந்த டெலிவிஷன் ஒரு சைட்ல, டெலிவிஷன் பிளேஸ் ஒன்று இருக்கு, இந்த டெய்லி சீரியல் ஒன்று ஓடுது ஒரு சைட்ல, இன்னும் சில சினிமான்னு ஒன்று போடுது, ஓடிடின்னு விட்டா அந்த சினிமா எதான பாத்துருக்கான். அந்த காம்படிஷன் இவன் சர்வே ஆனா மகேந்திரா, மகேந்திரா நீ பிஸ்தா மச்சான், ஒன்னு சொல்றேன் நான், நிஜமா பிஸ்தா தான்.